Hello guys, welcome to homemade cooking. இன்றைக்கான வீடியோ ஆட்டினுடைய லிவர் கறி தான் செய்ய போகிறோம். அதுக்கான பொருட்கள்லாம் எடுத்து பார்த்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த லிவரை எடுத்து சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கலாம். வேக வச்சு அரிஞ்சிக்கங்க. பச்சை அரிஞ்சிங்கன்னா உங்களால் அரிய முடியாது. பூண்டு, பட்டை, பச்சைக்கடலை, சீரகம், சோம்பு, மிளகு, தேங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா பொரி விட்டுக்கலாம். கூடவே பட்டை போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த கோல்டன் கலரில் வரணும், அந்தளவுக்கு வதக்கிங்க. வந்த பிறகு ஏற்கனவே வேக வச்சு அரிஞ்சு வச்சுருந்த லிவரை சேர்த்து நல்லா அதையும் வதக்கி விட்டுக்கலாம். அதுவும் பச்சை வாசனை போகணும். நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் எடுத்து ஊற்றிக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு டீஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த லிவர் வேகத்துக்காக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு கலர் கிளறிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு எடுத்து பார்த்தோன்னே நம்ம லிவர் கிரேவி ரெடி ஆகிடுச்சி. ஆல்மோஸ்ட் நம்ம கிரேவி ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நாங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டோம், சூப்பராகவே இருந்தது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூடவே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுறேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. Thank you.